Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்க சொல்ல குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு விக்ஸ் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மைதா மாவு கரைக்க சொல்ல தண்ணி வந்து மொத்தமாக சேர்க்காதீங்க. திரும்பவும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைஸாக நல்லா கலந்து வரணும். பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்தில் இருக்கணும், நல்லா தண்ணியாக. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். இப்போ இதெல்லாம் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்த பிறகு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு சட் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்குங்க, கட் பண்ணிவிட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு தீயை மீடியமாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா திக்காயிட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நம்ம தோசை ஊற்றுற மாதிரி நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மெலிசாக இருக்கிறதுனால கொஞ்சம் வராது. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை பொடி மாசு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம முடிக்கலாம். நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. அப்போ தான் எடுக்க சொல்ல கீழே விழாது. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 2 சைடுமே எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபைனலாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்க சொல்ல குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்குள்ளே சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.